வீட்டு இணைப்புகளுக்கு மின் கட்டண உயர்வு இல்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதே நேரம் வணிக மற்றும் தொழில் இணைப்புகளுக்கு யூனிட் ஒன்றுக்கு பதிமூன்று பைசா முதல் இருபத்தோரு பைசா வரை மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகும் வீட்டு இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் இணைப்புகள், குடிசை இணைப்புகள், வீடுகளுக்கு நூறு யூனிட் இலவச மின்சாரம், கைத்தறி, விசைத்தறிகள் போன்றவைகளுக்கு அளிக்கப்படும் இலவச மின்சார சலுகைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாத நுகர்வோர் விலை குறியீட்டு எண்களின்படி கணக்கிட்டால் நான்கு புள்ளி ஏழு சதவீதம் மின்கட்டணம் உயர்த்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மின்சார வாரிய ஆணையத்தின் உத்தரவை செயல்படுத்தும் போது பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியிருப்பதாகவும், அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதத்தின் விலை குறியீட்டு எண்ணிற்கு பதிலாக ஆகஸ்ட் மாதத்தின் விலை குறியீட்டு எண் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கட்டண உயர்வின் அளவு நான்கு புள்ளி ஏழு சதவீதத்திலிருந்து இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீதமாக குறைக்கப்படுவதாகவும் கூறியுள்ளது. இந்த குறைந்த உயர்விலிருந்தும் பொதுமக்களை பாதுகாக்கும் நோக்கோடு வீட்டு இணைப்பு நுகர்வோருக்கு ஏற்படும் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு சதவீத உயர்வையும் தமிழ்நாடு அரசை ஏற்று மின்வாரியத்திற்கு மானியமாக வழங்கிட முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் அரசு கூறியுள்ளது. இந்த ஆண்டு நாட்டின் பிற மாநிலங்களில் வீட்டு இணைப்புகள் உள்ளிட்ட அனைத்து மின் இணைப்புகளுக்கும் மின்கட்டணம் உயர்த்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. அதன்படி மகாராஷ்டிராவில் யூனிட் ஒன்றுக்கு அறுபத்தி இரண்டு பைசா, கர்நாடகாவில் யூனிட்டிற்கு எழுபது பைசா, ஹரியானாவில் யூனிட்டிற்கு எழுபத்தி இரண்டு பைசா என உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரம் வணிகம் மற்றும் தொழில் அமைப்புகளுக்கு மட்டும் யூனிட் ஒன்றுக்கு பதிமூன்று பைசா முதல் இருபத்தி ஓரு பைசா வரை மின்கட்டணம் உயர்த்தப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் தொழில் நிறுவனங்களுக்கு மிக குறைந்த அளவிலேயே மின்கட்டணங்கள் உயர்த்தப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
வணிக மற்றும் தொழில் அமைப்புகளுக்கு யூனிட் ஒன்றுக்கு பதிமூன்று முதல் இருபத்தோரு பைசா மின்கட்டணம் உயரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதை திரும்பப் பெற வேண்டும் என கோவையில் உள்ள சிறு குறு தொழில் முனைவோர் வலியுறுத்தியுள்ளனர். புதிய மின்கட்டண உயர்வு குறித்த அறிவிப்பினை தமிழ்நாடு மின்சார வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி வணிக மற்றும் தொழில் அமைப்புகளுக்கு மட்டும் யூனிட் ஒன்றுக்கு பதிமூன்று முதல் இருபத்தோரு பைசா மின்கட்டணம் உயரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என கோவை தொழில் அமைப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே உயர்த்தப்பட்ட கட்டணத்தை குறைக்க வலியுறுத்தி வரும் நிலையில் தற்போது மீண்டும் உயர்த்தியிருப்பது தொழில்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் என தமிழ்நாடு சிறு குறு தொழில் முனைவோர் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சுருளிவேல் தெரிவித்துள்ளார்.
சிறு குறு தொழில்கள் ஏற்கனவே நசிந்த நிலையில் இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் கம்மியாகிட்டே வருது, ரேட்டெல்லாம் ஜாஸ்தியாகிட்டே போகுது. இப்போ நாங்கள் செய்கிற பொருளோட விலை ஜாஸ்தியாயிரும். அப்போ எங்களால் விற்க முடியாத நிலைமை நிறைய இருக்குது. அதனால் கம்மி பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது இப்போ ஜாஸ்தி ஏற்றிருக்கிறாங்க. இது வந்து உடனடியாக அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து கம்மி பண்ணணும், பழைய ரேட்டுக்கே கொண்டு வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
மின்கட்டண உயர்வால் மாநிலம் முழுவதும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறு குறு நடுத்தர தொழில் பாதிக்கப்படும் என தமிழ்நாடு ஊரக மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்க மாவட்ட தலைவர் ஜேம்ஸ் தெரிவித்துள்ளார்.
மின் கட்டணம் உயர்வு என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட குறு சிறு நடுத்தர தொழில்களை கடுமையாக பாதித்துக் கொண்டிருக்கின்றன. கடந்த முறை உயர்த்திய மின் கட்டணம் என்பதே இன்று வரைக்கும் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு பெரும் சுமையாக தொழில்துறையினர் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கு கிலோவாட்டுக்கான கட்டணம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சதவீதத்துக்கு மேல் உயர்த்தினார்கள். அதே நேரத்தில் தனி மீட்டர்கள் உங்களுக்கு பீக் அவர் என்று சொல்லக்கூடிய மின்சாரத்தை பயன்படுத்துவது குறு சிறு தொழிலுக்கு கடந்த முறை வந்து பதினஞ்சு சதவீதம் கட்டண உயர்வு செய்தார்கள். தனி மீட்டர் எல்லாமே பொதுவாக கணக்கிட்டு அந்த கட்டணத்தை வசூலித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் மீண்டும் இப்பொழுது நாங்கள் வந்து பதிமூன்று பைசாலிருந்து இருபத்தி மூன்று பைசா தான் கட்டண உயர்வு ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று இப்பொழுது மின்சார வாரியம் சொல்கிறது. இது மேலும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் கடுமையான நெருக்கடி தொழில்துறைக்கு ஏற்படுத்துகிறது.
ஏற்றுமதியில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதால் திருப்பூர் பின்னலாடை தொழிலாளர்களுக்கு மானியம் வழங்கப்படும் என்று எதிர்பார்த்ததாகவும், ஆனால் அரசின் அறிவிப்பு ஏமாற்றம் அளிப்பதாகவும் கூறுகிறார் பின்னலாடை உரிமையாளர் ராஜசேகர்.
உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாகவும் ஏற்றுமதி என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை இருக்கிறது. இப்படி இப்படிப்பட்ட நேரத்தில் பனியன் தொழிலுக்கு மின்சாரத்திற்கு மாண்புமிகு தமிழக அரசு மானியம் வழங்கும் என்று திருப்பூரில் இருக்கக்கூடிய தொழில்துறையை சார்ந்திருந்த ஏராளமான பனியன் தொழில் சார்பு இருக்கக்கூடியவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அறிவிப்பு வரவில்லை என்பது வருத்தமளிக்கிறது.
கைத்தறி, விசைத்தறிகள் போன்றவைகளுக்கு அளிக்கப்படும் இலவச மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும் என்ற அறிவிப்புக்கு விசைத்தறி உரிமையாளர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் தினசரி மின்சார தேவை பத்தொன்பதாயிரம் மெகாவாட்டை நெருங்கி வரும் நிலையில் சொந்த உற்பத்தி எவ்வளவு, பிற மாநிலங்களில் எவ்வளவு விலை கொடுத்து வாங்கப்படுகிறது என்பன உள்ளிட்ட தகவல்களை விரிவாக பார்க்கலாம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனல் மின் நிலையம், நீர்மின் நிலையம், காற்றாலை, இயற்கை எரிவாயு மின் நிலையங்கள் உள்ளிட்டவை பிரதான உற்பத்தி மையங்களாக உள்ளன. அனல் மின் நிலையங்களை பொறுத்தவரை வடசென்னையில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பது மெகாவாட்டும், எண்ணூரில் நானூற்று ஐம்பது மெகாவாட்டும், மேட்டூரில் ஆயிரத்து நானூற்று நாற்பது மெகாவாட்டும், தூத்துக்குடியில் ஆயிரத்து நூற்று ஐம்பது மெகாவாட்டும் என மொத்தமாய் நான்காயிரத்து எழுநூற்று முப்பது மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இவை மட்டுமன்றி நீர்மின் நிலையங்கள் மூலம் முன்னூற்று நாற்பத்தி ஆறு மெகாவாட்டும், இயற்கை எரிவாயு மின் நிலையங்கள் மூலம் இருநூற்று ஏழு மெகாவாட்டும் உற்பத்தியாகிறது. அதிகபட்சமாக காற்றாலைகள் மூலம் இரண்டாயிரம் முதல் நான்காயிரம் மெகாவாட் மின்சாரம் உற்பத்தியாகிறது. இது காற்றின் அளவை பொறுத்து மாறுபடுகிறது. மற்றொரு புறம் மத்திய அரசின் பவர் சிஸ்டம் ஆபரேஷன் கார்ப்பரேஷன் மூலம் அனல் மின் நிலையம் மற்றும் அணுமின் நிலையம் மூலம் நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது மெகாவாட் பெறப்படுகிறது. அதாவது நீண்டகால ஒப்பந்தமாய் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தோரு மெகாவாட்டும், நடுத்தர ஒப்பந்தமாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஏழு மெகாவாட்டும், இடைக்கால ஒப்பந்தமாய் பதிமூன்று மெகாவாட்டும் மின்சாரம் வாங்கப்படுகிறது. இது மட்டுமின்றி பல மாநிலங்களில் இருந்து ஒப்பந்தம் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி இரண்டு மெகாவாட் மின்சாரம் விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து ஆயிரத்து எழுநூற்று பதினெட்டு மெகாவாட்டும் தனியார் காற்றாலை உற்பத்தி மூலம் எண்ணூறு மெகாவாட் மின்சாரமும் பெறப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கு சராசரியாக நாள் ஒன்றிற்கு பதினைந்தாயிரம் மெகாவாட் மின்சாரம் தேவைப்படும் நிலையில் கடந்த மாதங்களில் பதினெட்டாயிரத்தை கடந்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்திருந்தார். இது தற்பொழுது பத்தொன்பதாயிரம் மெகாவாட்டை நெருங்கி வருகிறது. இதுபோன்று அதிகப்படியான மின் தேவையை எதிர்கொள்ளும் சூழலில் தனியாரிடம் அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கிக் கொள்ளும் சூழல் உள்ளது. அதாவது தனியாரிடமிருந்து சாதாரண நாட்களில் நான்கு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு கிடைக்கும் மின்சாரம் பீக் நேரங்களில் பதினைந்து முதல் இருபது ரூபாய் கொடுத்து மின்வாரியம் வாங்கி நிலைமையை சரி செய்து வருகிறது.
யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் தமிழ்நாடு தலைசிறந்த மாநிலமாக திகழ்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாட்டு இளைஞர்களின் திறமை அதிகம் உள்ளவர்கள் என்று டாடா குழும தலைவர் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரகடத்தில் அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள போர் பாயிண்ட் ஓ தொழில்நுட்ப மையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள் உள்ளதாகவும், தொழில்துறையில் மட்டுமன்றி ஆட்டோமொபைல், பொறியியல், ஜவுளி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசு தொழிற்பயிற்சி மையங்களின் திறப்பு அரசின் சாதனைகளில் மேலும் ஒரு மைல்கல் எனவும் கூறினார்.
யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும், யார் மறைத்தாலும் தமிழ்நாடு என்பது அனைத்து துறைகளிலும் தலை சிறந்த மாநிலமாக, தலை நிமிர்ந்த ஏன் கம்பீரமாக இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. நூற்றி பத்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு உள்ளது. இதன் மூலம் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
டாடா குழும தலைவர் சந்திரசேகருக்கு முதலமைச்சர் புகழாரம் சூட்டினார். தமிழ்நாட்டில் பிறந்து அரசு பள்ளியில் படித்து மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பவர் சந்திரசேகர் என்றும் முதலமைச்சர் கூறினார்.
தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு தமிழர் உலகின் தலை சிறந்த டாடா குழுமத்தினுடைய தலைமை பொறுப்பில் அமர்ந்திருப்பதும், நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பிறந்து அரசு பள்ளிக்கூடத்திலே படித்து இந்த அளவு முன்னேறி இருக்கிறார் என்பதும் தமிழ்நாட்டுக்கும் நமக்கும் மிகப்பெரிய பெருமையாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் அவர்களை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டு முன்னேற்றம் காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து பேசிய டாடா டெக்னாலஜிஸ் நிறுவன தலைவர் சந்திரசேகர், மாறிவரும் தொழில்நுட்பங்களை உடனே கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இந்தியாவில் இருப்பதாக கூறினார். குறிப்பாக தமிழ்நாட்டில் திறமை மிக்கவர்கள் அதிகம் என்றும் தெரிவித்தார்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு என்ன வேணும்னாக்கா டேலண்ட் வேணும். இந்தியாவில் தான் மேக்ஸிமம் டேலண்ட் இருக்கு. இந்தியாவில் தமிழ்நாட்டில் இன்னும் ஜாஸ்தி டேலண்ட் இருக்கு இந்தியாவுக்குள்ள. ஆனால் இந்தியாவில் நம்மளோட குரோத் நாலு அஞ்சு மடங்கு நடக்க போகிறது இன்னும் முப்பது வருஷத்தில். So anything that we are creating, we are creating to support growth, not to replace. So அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி is very high.
தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தோரு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை நவீன தொழில்நுட்ப மையங்களாக தரம் உயர்த்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டது. கடந்த ஆண்டு டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு பயிற்சி துறைக்கும் இடையே இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. முதற்கட்டமாக எழுநூற்று அறுபத்தி இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி இரண்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் போர் பாயிண்ட் ஓ தொழில்நுட்ப மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு மாணவர்களுக்கு ரோபோட்டிக்ஸ், மின்சார வாகனங்களுக்கான மெக்கானிக், வெல்டிங் போன்ற நவீன திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து தொழிற்பயிற்சி நிலையங்களும் தொழில்நுட்ப மையங்களாக மாற்றப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய அளவில் பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டு மாணவர்கள் பங்கேற்காத நிலையில் அதிகாரிகளின் ஈகோ மோதல் காரணமாக அவர்களின் விளையாட்டு எதிர்காலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து உடற்கல்வி தலைமை ஆய்வாளர்கள் கோபாலகிருஷ்ணன் மற்றும் நிர்மலா, இயக்குநர் அறிவொளி ஆகியோர் கருத்து கூற மறுத்துவிட்டனர்.
மற்றும் அமைச்சர்களுக்கு சென்று சேரவில்லை என்றும் இதன் காரணமாகவே மாணவர்கள் தேர்வு நடத்தப்படவில்லை என்றும் தகவல்கள் கூறுகின்றன. விளையாட்டுப் போட்டிகள் தொடர்பான ஆலோசனையில் மாநில விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் அலுவலர் பங்கேற்றதால் பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தங்கள் துறை சாராத ஒருவர் ஆலோசனையில் பங்கேற்றதால் ஏற்பட்ட ஈகோ பிரச்சினை காரணமாகவே இந்த கடிதத்தை உயர் அலுவலர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த போட்டிகளில் மாணவர்கள் பங்கேற்றிருந்தால் உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் ஐந்து மதிப்பெண் கிடைத்திருக்கும். இதேபோன்று அரசு வேலை பெறுவதற்கும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்பது உதவும் என்ற நிலையில் அதிகாரிகளின் அலட்சியத்தால் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களின் வாய்ப்பு பறிபோகியுள்ளது. மேலும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று அவர்கள் முதலிடத்தை பிடித்தால் மாநில அரசு மூன்று லட்சம் ரூபாய் பரிசாக வழங்குகிறது. இரண்டாவது பரிசாக இரண்டு லட்சம் ரூபாயும் மூன்றாம் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படும். அதோடு அவர்கள் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளிலும் பங்கேற்க முடியும். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் ஏழாவது இடத்தை பிடித்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழக மாணவர்கள் பங்கேற்காததற்கு அதிகாரிகளே காரணம் என்று உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா அனைத்து மாநில ஹெச்எஃப்ஐ தொடர்பாளர்களை தொடர்பு கொண்டு பேசும்பொழுது எங்களுக்கு வந்திருக்கு, கடிதம் வந்திருக்கு, நாங்கள் எங்கள் டீமை தயார்படுத்தி போட்டிக்கு அழைத்து செல்கிறோம் என்ற தகவலை தெரிவிக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் எந்தவித இதற்கான முன்னேற்பாடுகளை செய்யாமல் இருக்கிறார்கள். வசதி உள்ளவர்கள் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால அங்கே போயிடுறாங்க. வசதி குறைந்த நம்ம பள்ளிக்கல்வித்துறையுடைய மாணவர்கள், ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் என்பதை சொல்றோம். பள்ளிக்கல்வித்துறையுடைய நிதி ஒதுக்கீடு முப்பத்தி ஆறாயிரம் கோடி. அதில் ஒரு சதவீதம் முன்னூத்தி அறுபது கோடியை நீங்கள் ஒதுக்குனீங்கன்னா ஒரு பத்து தங்க பதக்கத்தை நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பது இந்த நேரத்தில் உறுதியாக சொல்லிக்கிறோம். ஸ்டேட் லெவலில் வின் பண்ணி வின்னர் ரன்னர் ஒரு மூணு பிளேஸ், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு மூணு பிளேஸ் வின் பண்ண பசங்க ரெடியாக இருக்கிறாங்க. ரெண்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வந்தோம் அந்த டீம் அப்படியே அந்த பசங்களை நேரடியாக நேஷனலுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கலாம். நிதி ஏற்கனவே ஒதுக்கி இருக்கோம். கொரோனானால ரெண்டு வருஷமா பத்து கோடி பத்து கோடி இருபது கோடி ரூபா அந்த தொகை எங்க இருக்குன்னு தெரியல.
இதுகுறித்த கேள்விக்கு அரசு தரப்பில் விரைவில் விளக்கம் அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பதிலளித்தார்.
தேசிய அளவில் போட்டி நடத்துனாங்க. தமிழக அணி எதுக்குமே பங்கேற்க.
அதுக்கு உங்களுக்கு செய்தி குறிப்பு வரும், இப்போ உங்களுக்கு வாங்கிக்கோங்க நீங்கள் எல்லாருமே.
அதே சமயம் கல்வியாண்டு தொடக்கமான ஜூன் மாதத்தில் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை வைத்திருப்பதாகவும் இதனால் வீரர்களை தேர்வு செய்ய உரிய கால அவகாசம் கிடைக்கவில்லை என்றும் மாநில முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர் விளக்கமளித்துள்ளார். ஏற்கனவே பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் பள்ளி முடித்து சென்று விட்டதால் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் அவர்களை பங்கேற்க வைக்க முடியவில்லை என்று கூறினார். மேலும் இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பினர் இரண்டு பிரிவாக பிரிந்து செயல்படுவதால் முறையான தகவல் பள்ளிக்கல்வித்துறைக்கு கிடைக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். ஆனால் அடுத்த ஆண்டு தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கு தமிழ்நாடு அணி சார்பில் வீரர்கள் அனுப்பப்படுவார்கள் என்றும் மாநில முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர் உறுதியளித்தார்.